வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சபரி வந்து விஜே பார்வதியை வந்து சரி சமாதானப்படுத்தி உள்ளே கூட்டுவாங்க சாண்ட்ராவை அப்படின்ற மாதிரி அனுப்பி வைப்பார். பட் ஆனால் அங்கே போய் சாண்ட்ராவை ஏற்றி விட்றாங்க விஜே பார்வதி. ஸோ என்ன நடந்தது அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். So Sabari and then Aurora அதுக்கப்புறம் வினோத்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஜாலியாக பேசிகிட்டு இருப்பாங்க நைட்டு. ஸோ அது கேட்ட சாண்ட்ராக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு வெளியே போயிடுறாங்க. ஸோ வெளியே போனதுக்கப்புறம் சபரி எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா போய் சாரி கேட்குறாங்க. பட் ஸ்டில் அவங்க வந்து இல்லை நீங்கள் வேணும்ட்டே தான் பண்ணுறீங்கன்னு சொன்னோடனே இவங்களும் கோவப்பட்டு வந்துடுறாங்க, நாங்கள் வேணும்ட்டே பண்ணலை அப்படின்ற மாதிரி. ஸோ விஜே பார்வதி வந்து தூதா அனுப்புகிறாங்க சபரி. ஏன்னா அவங்க வெளியே படுத்துட்டு இருக்கிறது சபரிக்கு ரொம்ப கில்ட்டாக இருந்தது. ஸோ விஜே பார்வதி கிட்ட சொல்லி எப்படியாவது உள்ளே கூட்டு வந்து படுக்க வச்சிருங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. விஜே பார்வதி வெளியே போயிட்டு எல்லாத்தையும் கேட்குறாங்க. அப்போ வந்து Sandra என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றரை வாரமாக நான் சொல்லிகிட்ருக்கேன், இவங்க இப்படி தான் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கேட்டதுக்கு நாங்கள் அப்படி தான் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி ஆதிரை சொல்கிறாங்க. அப்படின்னோடனே விஜே பார்வதி வந்து பார்த்திங்கன்னா, ஓ அப்படி சொல்கிறாங்களா, அப்போனா நீங்கள் சொன்னது தான் கரெக்ட் அப்படின்ற மாதிரி ஏற்றி விட்றாங்க. ஸோ வெளியே போய் படுக்கிறது தான் கரெக்ட் அப்படின்ற மாதிரி விஜே பார்வதி வந்து சொல்கிறாங்க. எனிவே இவங்க வந்து நீங்கள் என்ன சொன்னாலுமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க செஞ்சதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு காரணத்தை வந்து சொல்லுவாங்க, அதை நியாயமும் படுத்துவாங்க அப்படின்ற மாதிரி விஜே பார்வதி வந்து சபரி அண்ட் கோ செஞ்சதை வந்து இங்கே Sandra கிட்ட இந்த மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா Sandra உள்ளே வருவாங்க அப்படின்ற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணப்பட்டது. பட் அவங்க வந்து இல்லை இல்லை நான் இங்கேயே வந்து படுத்துக்கிறேன், நான் ஒரு கட்டத்தில் லைக் எனக்கு ரொம்ப உள்ளே போகணுன்னு ஃபீல் ஆச்சு அப்படின்னா எழுந்து போயிடுவேன். பட் விஜய் சேதுபதி சார் தான் சொல்லிகிட்டு இருக்கார்ல சொல்லியிருக்கார்ல உங்களை கேமரா வாட்ச் பண்ணுது, நீங்கள் வந்து ஒரு ப்ரொடெக்டட் சோனில் தான் இருக்கீங்க, நீங்கள் வந்து கவலைப்பட தேவையில்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்கல்ல, ஏதாவதுன்னா டீம் பார்த்துப்பாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ போய் படு, நான் வந்து படுத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. உடனே விஜய் பார்வதி வந்து பார்த்திங்கன்னா ஓகே என்னதான் இருந்தாலும் நாளைக்கு கேம் இருக்குது, நிறைய டாஸ்க்கெல்லாம் இருக்குது, ஸோ எனர்ஜி தேவை, நல்லா தூங்கினா தான் உனக்கு நல்ல எனர்ஜி கிடைக்கும், உனக்கு வர சம்ஸ் வேறு இப்போ சம்ஸில் இருக்க, ஸோ உள்ளே வந்து படு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. பட் அவங்க வந்து ஒத்துக்கவே மாட்டாங்க. கடைசி வரையும் வெளியவே வந்து படுப்பாங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்து லைக் எவ்வளோ தடவை சொன்னாலும் திரும்ப செய்கிறாங்க அப்படின்னா அவங்க ஏன் வெளியே வந்து லைக் சாரி கேட்கணும், அவங்களுக்கு தெரியுதில்ல அவங்க பண்ணுறது தப்புன்னு சொல்லிட்டு, அதனால தானே வந்து சாரி கேட்குறாங்க. அப்போ ஏன் வந்து இது வந்து நாங்கள் ஜாலிக்காக பண்ணோம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிகிட்டு இருக்காங்கன்னு எனக்கு புரியல அப்படின்ற மாதிரி Sandra அவங்களோட பாயிண்ட்ஸை வந்து எடுத்து வச்சாங்க. கடைசியாக வந்து நான் உள்ளே வ வருவேன் நீ போ அப்படின்ற மாதிரி விஜே பார்வதி வந்து உள்ளே அனுப்பிச்சிட்றாங்க. விஜே பார்வதி தூதா வந்து போனாங்க சபரிக்காக. பட் அவங்களால அவங்க Sandra உள்ளே கொண்டு வந்து படுக்க வைக்க முடியல. ஸோ கடைசியாக Sandra வந்து வெளியே தான் படுத்துட்ருக்காங்க. பட் விஜே பார்வதி சமாதானப்படுத்துவாங்கன்னு பார்த்தா கொஞ்சம் உசுப்பேத்தி விட்டு அவங்கள வந்து நீங்கள் பண்ணதான் கரெக்ட் அப்படின்ற மாதிரியும் வந்து பாயிண்ட்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.